ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான தனித்துவமான டேலண்ட் அப்படிங்கிறது இருக்கும் அதே நேரம் என்னதான் திறமை இருந்தாலும் கூட அமைப்பு ஒரு விஷயம் அந்த திறமையை நமக்காக பயன்படுத்திக்க முடியும் அப்படி அமைப்பு இல்லாத பட்சத்துல அந்த திறமையானது வெறும் திறமை மட்டும்தான் அதனால பிரயோஜனம் அப்படிங்கறது கிடையாது அப்படி ஜோதிடத்துல ஒவ்வொருத்தருக்கும் என்ன மாதிரியான ஜீவன அமைப்புகள் இருக்கு அதை செயல்படுத்துறாங்க விஷயங்கள் அவங்களுக்கு பொருந்தும் பொருந்தாது அப்படிங்கறதெல்லாம் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம் அந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் இங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே லக்னத்திற்கு மேஜரா பொருந்தும் அதே நீங்க ராசியாக பாக்குறீங்க அப்படின்னா அதுல ஒரு பிப்டி பர்சன்டேஜ் தான் ராசியாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான அமைப்புகள் அமையும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது ஆனால் இதனுடைய போவாங்க இது சிந்தனைகள் அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்கள் லக்னம் ராசி அப்படிங்கிறது பெரும்பாலும் ஒரு கடவையான நிலைகளை வேலை செய்யும் பெருசா டிஃபரன்ஸ் இருக்காது ஆனால் ஜீவன அமைப்பு அப்படின்னு வரும்போது மட்டும் பெரும்பாலும் இந்த லக்ன அமைப்பு தான் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத கொஞ்சம் தெளிவா சொல்லும் ஆனா ராசி அப்படிங்கிற நிலைகள்ல தான் சொல்லி இருப்பேன் காரணம் பெரும்பாலானோருக்கு இன்னும் லக்னம் என்ன அப்படிங்கறத தெரியறது இல்ல மேஜரா எல்லாத்துக்கும் தெரிஞ்சது ராசி மட்டும்தான் அதனால முடிஞ்ச அளவுக்கு இத பாக்குறத லக்னமா பாருங்க இல்ல ராசி மட்டுமே எனக்கு தெரியும் ராசி மட்டும்தான் பாக்குற அப்படிங்கிற பட்சத்துல இங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது பட் இதன் வழியில நீங்க போவீங்க அப்படின்னு ஒரு அர்த்தம் சோ இதை வந்து கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கோங்க நீ மேற்கொண்டு உங்களுடைய ராசி லக்னம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம் தனுசு தனுசு லக்னம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு சமநிலையோடு சாத்வீக முறைப்படி செயல்படக்கூடியது அதாவது தனுஷ் என்பதே இலக்கை நோக்கி செல்லக்கூடியது அதே நேரம் எந்த பக்கமும் சாராமல் இருக்கக்கூடியது இது வந்து எப்பவுமே பாரபட்சம் இல்லாமல் செயல்படும் தன் கடமையை ஆற்றும் ஸோ இவங்களுடைய ஜீவன அமைப்பும் கிட்டத்தட்ட இப்படித்தான் இருக்கும் ரொம்ப ஆகோ ஓக அப்படி இப்படினால எதுவும் சொல்லவும் முடியாது சுத்தமா எதுவுமே இல்லாமல் பிரயோஜனமே இல்லாத நிலை அப்படின்னு சொல்கிறதுக்கு இருக்காது அந்தந்த காலகட்டங்களுக்கு ஏற்ப தன் வாழ்வாதாரத்திற்கு என்னெல்லாம் தேவையோ அதையெல்லாம் செய்து தன்னுடைய ஜீவனத்தை அமைத்து கொள்ளக்கூடிய திறன் பெற்றது அதனால் இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க எப்படியோ ஏதோ ஒரு வேலைபாடுகளை செய்து தன் ஜீவனத்தை நடத்தி கொண்டு தான் இருப்பாங்க தனக்கு மட்டுமல்ல தன்னை நம்பி இருக்கக்கூடிய குடும்பத்திற்கும் சேர்த்து அவங்க தன்னுடைய ஜீவனத்தை நடத்தி கொடுத்து இருப்பாங்க அதனால ஜென்ரலாகவே இந்த பன்னிரெண்டு ராசி லக்ன அமைப்புகளின் படி இந்த தனுசு பற்றி சொல்லணும்னா தொழில்வேலி உத்தியோகமாக இது வந்து பெருசாக கவலைப்பட வேண்டியது இருக்காது எப்படியே ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கான விஷயங்கள் இவங்களை வந்து அடைந்தே தீரும் பட் எதார்த்த மனித வாழ்க்கையில் எல்லாருக்குமே பயம் எங்கே உருவாகும் அப்படின்னா இந்த வாழ்க்கை அமைப்பில் ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே உண்டு எளிமே இந்த ஜோதிடம் எடுத்துக்கிட்டால் இந்த அசுப கிரகங்களுடைய சேர்க்கை தாக்கங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்களில் பொதுவாக எல்லாருடைய வாழ்க்கை நிலைகளும் கொஞ்சம் சங்கடங்களுக்கு உள்ளாக்கப்படும் ஸோ அந்த மாதிரியான காலகட்டங்களில் தனுசு ராசிக்கான கொஞ்சம் நம்பிக்கை தான் செய்வாங்க ஸோ அப்படிப்பட்ட காலகட்டங்களிலும் உங்களுடைய ஜீவன அமைப்புகளும் கொஞ்சம் சங்கடத்துக்கு உள்ளாக்கப்படணும் அப்போ வந்து இவங்க கொஞ்சம் சக்கராக தான் செய்வாங்க ஆனால் அந்த காலகட்டம் போன பிறகு மீண்டும் மீண்டு எடுக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு அதாவது எப்படியோ பேர்த்து இருக்கக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு அதுக்குண்டான ஆற்றலும் சக்தியும் இவங்களுக்கு தானாகவே ஏற்படும் சிறப்பு பெற்றது அண்ட் ஜென்ரலாகவே இந்த தனுசை பற்றி சொல்லணும்னா இது எப்பவுமே சொல்லக்கூடியதா இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீக பலம் கொண்ட ராசி லக்னம் அதனால் இயற்கையாகவே இவங்களுக்கு இந்த ஆன்மீகத் துறைகளில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் பெரும்பாலான தனுசு லக்னக்காரங்க ராசிக்காரங்க எல்லாருமே இந்த ஆன்மீக விஷயங்களில் வேலைபாடுகளை கொண்டவங்களாகவே இருப்பாங்க முன்னாடி காலத்திலலாம் இதை வைத்தே மெயினாக தங்களுடைய பிழப்புகளை நடத்தி கொண்டு இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க பட் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் எல்லாருமே வேறு வேறு விஷயங்களுக்கு நோக்கி நகர ஆரம்பிச்சாச்சு அதனால் பார்சலாக ஆன்மீக விஷயங்களை ஈடுபாடுகளை காட்டுவாங்க ஒரு சிலர் மட்டும்தான் அதை வைத்து ஜீவனத்தை நடத்தி கொண்டு இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அந்த தனுசை பொறுத்த வரைக்கும் நல்ல புத்தி சாதுரியம் உடையது பேச்சு திறன் பெற்றதாக இருக்கும் பெரும்பாலும் இவங்களுக்கு வந்து இந்த நிர்வாகம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் ஆகும் குறிப்பாக இந்த ஆஃபீஸ் ரிலேட்டடான வேலைகள் இவங்களுக்கு ரொம்பவுமே ஒத்து வரும் காட்டிலும் தான் இவங்களுக்கு அதிக பயனை கொடுக்கும் அதுக்காக சுய தொழில் வந்து இவங்களுக்கு ஒத்து வராது அப்படிங்கிறது கிடையாது பட் மெஜாரிட்டியான ஆட்களுக்கு சுய தொழிலை காட்டிலும் இந்த வேலை அமைப்புகள் தான் அவங்களுக்கு செட் ஆகும் ஏன்னா அந்த தனுசு எப்பவுமே ஒரு சேவை மனப்பான்மையோடு தான் அது வேலை செய்யும் இந்த ப்ராஃபிட் மோட்டிவ் ரெவன்யூ மோட்டிவ் அப்படிங்கிறதுலாம் ரெண்டாவது விஷயம் இவங்களை பொறுத்த வரைக்கும் வேலை சரியான முறையில் நடக்கணும் அது பயனுள்ளதாக இருக்கணும் பிரச்சனை இல்லாததாக இருக்கணும் இதுதான் இவங்களுடைய மெயின் மோட்டிவ் அண்ட் கோலாக இருக்கும் அதனால் இவங்க வந்து பெரும்பாலான கண்ட்ரோல் அப்படிங்கிறத எடுத்துக்கிறது கிடையாது எல்லார்கிட்டையுமே ஒரு சமத்துவமான முறைகளை தான் பழகுவாங்க செயல்படுத்துவாங்க அதே நேரம் கொஞ்சம் நேர்மையும் நியாயத்தையும் கடைபிடிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சுயத்தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு கொஞ்சம் செட் ஆகாது அதே போல் இந்த தனுசில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஹார்ட் ஒர்க்கும் செட் ஆகாது ஸ்மார்ட் ஒர்க்கும் செட் ஆகாது இந்த ரொட்டீன் ஒர்க்கு தான் மேக்ஸிமம் சூட் ஆகும் ஆனாலே பெரும்பாலும் இவங்க வந்து இந்த சுயத்தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுறது இல்லை வெகு சிலருக்கு மட்டுமே இந்த சுயத்தொழில் அமைப்பு அப்படிங்கிறது பொருந்தும் அண்ட் அவங்களுமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அது வந்து ஒரு நார்மல் தொழில் மாதிரி இருக்காது ஒரு சர்வீஸ் ரிலேட்டடான விஷயங்கள் தொடர்புடையதாகத்தான் இருக்கும் கண்டினியூஸாக பண்ணுற மாதிரி இருக்காது கொஞ்சம் கேப் விடு கேப் விடு பண்ணுற மாதிரி இருக்கும் அண்ட் இந்த தனுசுக்கு சூட் ஆகக்கூடிய தொழில் வேலை அமைப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது இது இந்த அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் புத்தி சம்பந்தப்பட்ட விஷயங்களோட ஈடுபாடுகளை அதிகம் காட்டும் அதனால் இந்த கணிதம் எழுத்து பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீதித்துறை சார்ந்த விஷயங்கள் கலை காவியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மீடியா கம்யூனிகேஷன் விஷயங்கள் பக்குவப்படுத்துதல் சேமிப்பு போன்ற விஷயங்கள் பொருளாதாரத்துறை வணிக வியாபாரங்கள் போன்ற விஷயங்கள்ல தொடர்புடைய மற்ற விஷயங்கள் பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள் இயல்சை நாடகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விவசாயம் உணவு நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குடும்ப ரீதியாக அமையக்கூடிய வேலை மற்றும் தொழில் அமைப்புகள் அண்ட் ஜென்ராகவே இந்த தனுசுக்கு பார்த்தீங்கன்னா ஜீவன அமைப்புகள் குடும்பத்தினுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது எப்போவுமே இருக்கும் இவங்க வந்து இயற்கையாகவே தனக்காக மட்டுமே உழைக்கக்கூடியவங்க தன் குடும்பத்துக்கும் சேர்த்து உழைக்கக்கூடியவங்க தான் அந்த வகையில் இவங்களுக்கு இயற்கையாக குடும்பத்துடைய சப்போர்ட்டும் ஏதோ ஒரு வகையில் இருந்துக்கிட்டு தான் இருக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ குடும்பத்தில் இருக்க யாரோ ஒருத்தவங்க உங்களுடைய ஜீவன அமைப்பை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு எப்பவுமே உறுதுணையாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க இதெல்லாம் பார்க்கலாம் தான் சொந்த பந்தங்களையே அல்லது குடும்ப உறுப்பினர்களே பார்த்தீங்கன்னா வேலைக்கு வச்சிருப்பாங்க பார்ட்னர்ஷிப் மாதிரி இருந்து செயல்படுவாங்க அல்லது அவங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்களே அவங்களுக்கும் ஒரு வேலை வாங்கி கொடுத்து தன் கூடையை வைத்திருப்பாங்க இந்த மாதிரி இந்த குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது தனுசுக்கு இயற்கையாக ஏதோ ஒரு வகையில எப்பவுமே நல்லபடியாக அமைஞ்சுக்கிட்டு இருக்கும் அண்ட் ஜீவன அமைப்புகளில் இந்த பேச்சு திறன் அப்படிங்கிறது இவங்களுடைய முழு பலமாக வேலை செய்யும் தனுசு என்பது காரியவாதிகளாக இருக்க மாட்டாங்க ஆனா பேச்சு சாமர்த்தியத்தால் காரியம் சாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அண்ட் சிலருக்கு இந்த டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கமிஷன் ஏஜென்சிஸ் தொண்டு நிறுவனங்கள் ட்ரஸ்ட் அமைத்து செயல்படுறது நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் போன்ற விஷயங்கள் அசிஸ்டன்ட் மற்றும் செக்ரட்டரி லெவலில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அரசாங்க ரீதியாக நேரடி தொடர்புள்ள வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது ஆஃபீஸ் ரிலேட்டடான அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஸ்பெகூலேட்டிங் சார்ந்த விஷயங்கள் ஜோதிடம் சித்த மருத்துவம் ஜென்ரல் மெடிசின்ஸ் கால்நடை மருத்துவம் விவசாயம் சார்ந்த மருந்துகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரியான பல விஷயங்கள் இவங்களுக்கு பெரும்பாலும் இந்த வேலை அமைப்பு தொழில் அமைப்புகளில் ஒத்து வரும் ஸோ ஓராளாக இந்த தனுசு ராசி தனுசு லக்னம் என்பது எப்படியே ஏதோ ஒரு வகையில் தன்னுடைய ஜீவனத்தை இது நடத்தி கொண்டே தான் இருக்கும் ஆனால் என்னென்னா கடமையை செய்ய பலனை எதிர்பாராது அப்படிங்கிற நிலைகளை தான் இவங்க வேலை செஞ்சாகணும் ரொம்ப அதிகமாக ஒரு சில விஷயங்களை இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அது இவங்களுக்கு கொஞ்சம் சங்கடத்தை தான் செய்யும் நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த ஜீவன அமைப்புகளை கொஞ்சம் ஏற்படுத்த தான் செய்யும் அதனால் அதன் கடமையை கண் போடு நினைத்து செய்யணும் பலனை எதிர்பாராமல் செய்யணும் அப்படிங்கிறது உங்களுடைய இவங்களுடைய பிரதான அமைப்பு அதற்குண்டான அந்த பலாபலங்கள் அப்படிங்கிறது எப்படி ஏதோ ஒரு வகையில் இவங்க கண்டிப்பாக வந்து அடைந்தே தீரும் அதனால எதையும் எதிர்பார்க்காமல் தன்னுடைய காரியத்தை ஆற்றுறது தான் தனுசை பொறுத்த வரைக்கும் சால சிறந்தது மற்றபடி ஜோதிட அமைப்பின்படி தனுசை வரைக்கும் இந்த ஜீவன அமைப்பு என்பது எப்படியோ ஏதோ ஒரு வகையில் எல்லா காலகட்டத்திற்கும் ஏதோ ஒரு வகையில் அது துணையாகவே இருக்கும் நன்றி வணக்கம் பால்கவலமுடன்